Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து இப்போ வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டாரு. இப்போ சாமியார்ட்டெல்லாம் போகலை, ஆனால் சும்மா ஒரு ம மளிகை கடை ஒரு காய்கறி கடையில் போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி அவராகவே ம மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு நெத்தி நிறையா பட்டையை போட்டுக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே சாமி வந்த மாதிரி, உண்மையிலே சாமி வந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாருங்க. ஓ ஓம் க்ரீம் கிரீம்னு என்னென்னமோலாம் சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வ வரும்போதே வந்துட்டு அப்படியே பயங்கரமாக வராரு. விஜயாவுக்கு ஒன்றும் புரியல. அண்ணாமலை என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னாக்கா இது மாதிரி சொல்கிறாரு. ஒரு சாமியாரை போய் ஒரு மகா சாமியாரை பார்த்தனா அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி வந்துட்டு நகை திருட்டு போய் நகை வந்து இந்த மாதிரி த தங்க நகை கவரிங்காக மாறிடுச்சின்னு சொன்னனா அவர் உடனே வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை எனக்கு மந்திரிச்சு கொடுத்துருக்காரு, இதை பூஜை அறையில் வைக்க சொல்லியிருக்காரு. இந்த பூஜை அறையில் வச்ச உடனே இந்த நகையை வந்து திருடுனவங்களாக இருந்தாலும் சரி, இந்த நகையை தங்க நகையை கவரிங்காக மாற்றினவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக மாட்டிக்குவாங்களாம். அவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவங்க வாய் வந்து ஒரு பக்கம் கோணலாக அப்படி இழுத்துக்குமா அப்படி சொன்னோடனே மனோஜுக்கும் விஜயாவுக்கும் ஒரு சரியான பயம். ஐயோயோ உண்மையாக தான் இருக்கும் போல் அப்படின்னு. விஜயா ஓடி போய் தடுக்கிறாங்க, பூஜை அறையிலலாம் வைக்கக்கூடாது, கண்டதையும் கொண்டாந்து இங்கே வைக்கிறியா அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏன் பயம், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? காணா போனது என்னோட நகை, நான் வந்து மந்திரிச்சு எடுத்தாந்துருக்கேன், நான் வைக்க தான் செய்வேன்னு முத்து வச்சிட்றாரு. அண்ணாமலை வந்து எது வேணாலும் நடக்கிறது நடக்கட்டும்னு அவரு போயிட்டார். இந்த பக்கம் என்னன்னாக்கா எல்லாம் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அந்த மனோஜ் போய் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. ஐயோ என்ன நடக்குமோ தெரிலையே, உண்மையிலே நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி. அந்த விஜயா அங்கேருந்து வந்து மனோஜ் மனோஜ் வாயை பார்க்குறாங்க. அவங்க கண்ணுக்கு அப்படியே மனோஜ் வாய் கோணிட்டு போன மாதிரி இருக்குது. இந்த பக்கம் மனோஜ் வந்து விஜயாவை பார்க்குறாரு, விஜயா அவங்க வாய் இந்த பக்கம் கோணிட்டு போன மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் அப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் மனசில் அப்படி நினச்சிக்கிறதுனால தான் அப்படி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னொன்னே அப்புறம் ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நீங்கள் அதெல்லாம் போய் கற்பனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, யாருக்கும் ஒன்றும் நடக்காது, நீங்கள் போங்க அப்படின்னோடனே அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி சொல்கிறாங்க, நீ அப்பத்துலேருந்து பயந்து பயந்து தான் இப்படி இருக்க, பயப்படுறத மொதல் விடு, இதெல்லாம் உண்மை கிடையாது, இது மாதிரிலாம் நம்பிக்கை சும்மா தேவையில்லாத நம்பிக்கை இதெல்லாம். அதுவும் முத்துவும் கோயிலுக்கும் போக மாட்டார், அவராவது போய் ஒரு சாமியாரை பார்த்து மந்திரிச்சிட்டு வந்திருக்காரா? அவர் சும்மா வாயிலேருந்து உண்மையை உளர வைக்கிறதுக்கு அவர் ஏதோ பண்ணியிருக்காரு, நீ பயத்திலேயே க திரு திருன்னு முழிச்சு மாட்டிக்காத அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இப்போ மனோஜ் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு தூக்கமே வரல. எந்திரிச்சு உட்காந்து இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன பயம், எங்கே உண்மையிலே வந்துட்டு மந்திரிச்சு வந்திருப்பானோ, உண்மையிலே வாய் ஒரு பக்கம் கோணலாக போயிடுமோ அப்படின்னு அவருக்கு பயம். இந்த பக்கம் ஸ்ருதி வந்து என்னன்னாக்கா மீனாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, உண்மையிலே வந்துட்டு முத்து மந்திரிச்சு எடுத்தாந்து வச்சிருக்காரா அப்படின்ட்டு. அவங்க மீனா இருக்காங்க பாருங்க, அவங்க அதை தாண்டி முத்து ஏதோ ஒன்று பண்ணுறாருன்னா அதை கடைசி வரைக்கும் அது என்னங்கிறத பார்க்கறது கிடையாது. அவங்க உடனே ரவிக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் சொல்லிட்டாங்க, இல்லை அவர் எந்த சாமியாரையும் போய் பார்க்கல, சும்மா அவங்க அண்ணன் வாயிலேருந்து அவர் உண்மையை வர வைக்கிறதுக்காக அவராகவே ஒரு காய்கறி கடையிலேருந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வச்சுருக்காரு, மற்றபடி அதில் உண்மை எதுவும் கிடையாது அப்படின்னு மீனா உளறிட்டாங்க. ஒரு ஒரு முத்து ஒன்று பண்ணுறாருன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். எனக்கு தெரியாது, நான் கேட்டேன் ஒன்றும் அவர் ஏதோ சாமியாரை தான் பார்த்தேங்கிறாரு, எனக்கு தெரியாதுன்ட்டு போயிடணும். ஆனால் மீனா வந்துட்டு உளறி போடுறாங்க, அதுதான் அவங்க மேலே உள்ள தப்பு. இந்த ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் சொல்லிட்டாங்க, ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு. ரவி தான் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கார்ல, அப்புறம் என்னத்துக்கு அவர் அவர்கிட்ட போய் உண்மையை உளறிட்டு இருக்கணும்? எது எது நடந்தாலும் நமக்கு எல்லாருமே வேணும், எது நடந்தாலும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கலாங்கிறாரு ரவி. மீனாவும் க கம்முன்னு இருக்கணும், கண்டுக்காத மாதிரி இருக்கணும். தெரியல என்னன்னு, அவர் தான் போனார் வெளியில், நான் உங்களுக்கு எதுக்கு வீட்டில் தானே இருந்தேன், எனக்கு என்ன தெரியும்னு போயிட்டு இருக்கணும். அவங்க உண்மையை உளறிட்டாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா முத்து வந்து சொல்லிட்டாரு மீனா கிட்டக்க, நான் எந்த சாமியாரையும் பார்க்க போகல, சும்மா அவன் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் எல்லா இவங்க எல்லாருக்கும் இப்படி தான். ரோகிணி வந்து நம்பலை, முத்து அது மாதிரிலாம் பண்ணுற ஆள் கிடையாது அப்படின்னு ரோகிணியும் நம்பலை. மனோஜும் விஜயாவும் தான் இப்போ பயந்துட்டு கிடக்குறாங்க. அண்ணாமலைக்கு வந்து முத்து எது செஞ்சாலும் அவன் கரெக்டாக தான் செய்வான், அவன் ஏதோ ஒரு காரணமாக தான் செய்வான்னு அவரும் போயிட்டார். இந்த பக்கம் என்னன்னாக்கா இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. மனோஜ் விடிய விடிய தூங்கலை, ரோஹிணி தூங்கிட்டு இருக்காங்க. மனோஜ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு போயிட்டு நடந்துட்டு உட்காந்தே தூங்குறாரு பயந்துக்கிட்டு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்களா, நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜயா வந்துட்டு பார்வதியை கூப்பிட்டுக்கிட்டு மனோஜை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு சாமியாரை பார்க்க போயிருக்காங்க. வேறு சாமியார். அங்கே போய் என்ன சொல்கிறாங்க, நான் அது மாதிரி நாங்கள் வீட்டில் வந்துட்டு என் மருமக நகையை வந்துட்டு பண தேவைக்காக எடுத்து நாங்கள் விற்றுட்டோம். அதை வந்து இப்போ வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக என் பையன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு சாமியாரை பார்த்து மந்திரிச்சு கொண்டாந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுருக்கான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதை எடுத்து அவங்க வந்து வாய் வந்து கோணிக்கிட்டு போயிடும்னு சொல்கிறான். அது நடக்குமா, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி விஜயாவும் பார்வதி மனோஜ் எல்லாம் போய் ஒரு சாமியார்கிட்ட கேட்குறாங்க. அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு, கண்டிப்பாக நடக்கும், ஒரு நகையை திருடி இருக்கீங்க, பொய் வேற சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் அதை அதற்கு என்ன பரிகாரம்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் என்னமோ சொல்லுவாங்களாம், என்னமோ ஒன்று சொல்லு, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுமா, அதை மாதிரி கதையாக இருக்குது. அவங்க போய் இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா, இதை என்ன பண்ணலான்னு கேட்குறதுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே அவர் என்ன சொல்கிறாரு, கண்டிப்பாக உண்மை, கண்டிப்பாக நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, திருடி இருக்கீங்க, நடக்க தான் செய்யும்னு அவர் சொல்கிறாரு. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இப்படின்னு சொல்லி சீரியஸாக இருந்த முத்து இப்போ காமெடியாக ஆகிட்டார். நகை காணா போன அன்னைக்கு எப்படி இருந்தார், செம்ம டென்ஷனாக இருந்தார். அதுக்கப்புறம் மீனா வந்து சத்தியம் வாங்கினாங்க, பாட்டி பிறந்த நாள் முடியட்டும்னு. அப்போ கொஞ்சம் சாதுவாக இருந்தார். இப்போ காமெடி பண்ணுற மாதிரி ஆகிட்டார்.
அவர் அந்த மந்திரிச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு உள்ளே வந்து ஆக்ஷன் பண்ணதை பார்க்கணுமே. அதை நேரில் நீங்கள் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள் நேரில், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீ உள்ளே கால் எடுத்து வச்சுட்டு அவங்க அம்மாவை சுற்றுறாரு. கெட்ட சக்தி வந்து அப்போ தான் போகும்னு சொன்னாருன்னு அவங்க அம்மாவை சுற்றுறாரு. அவங்க பயந்து அங்கேருந்து வந்து அண்ணாமலைக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாங்க. ஏங்க உங்கள் பையனுக்கு ஏதாவது மூளைக்கீழ கோளாறு ஆகிட்டா என்னமோ தெரிலங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாருமா, என்னான்னு விசாரிம்மா, அவன் என்னம்மா இப்படி எல்லாரையும் சுற்றி சுற்றி வரானே அப்படின்ட்டு. ரோகிணியும் மனோஜும் அப்போ தான் வேலை விட்டு வராங்க. அவங்கள போய் மூணு சுற்று சுற்றுறாரு. கெட்ட சக்தி இங்கே தான் இருக்குது, கெட்ட சாமியார் சொன்னாராம். சாமியார் என்ன சொன்னாராம், உன் நகையை திருடுனவன் இந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கான், சொல்ல முடியாது, உன் வீட்டுக்குள்ளேயே கூட இருந்தாலும் இருக்கலாம்னு சொன்னாருன்னு. மனோஜிக்கும் விஜயாவுக்கும் ஒன்றும் புரியல. விஜயா ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இப்போ தான் பரதநாட்டிய கிளாஸ் எடுத்து கழுத்து கொஞ்சம் கோணலாகி இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. திரும்பவும் நான் ஒன்னாலேயே சாவ போகிறேன்டான்ட்டு மனோஜிக்கிட்ட திட்டிட்டு போகிறாங்க. மனோஜி பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு, என்ன நடக்குமோ தெரிலையே, அது எதுக்கு திருடணும், எதுக்கு பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கணும், இதோட இருக்குது. ஆனால் ரோஹிணி தைரியமான ஆள் தான். முத்து மேலே ஏதோ கொஞ்சம் தைரியம், கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா முத்து கோயிலுக்கு போக மாட்டார், சாமி கும்பிட மாட்டார், அவர் தான் சாமியாரை பார்த்து கொண்டாந்துருக்காரு அவனுக்கு மந்திரிச்சு, இதையும் நீ நம்பிட்டு உட்காந்துருக்கியேங்கிறாங்க. பரவாயில்ல, பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.